Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஆல்ரெடி சொன்ன விஷயம்தான், தமிழக வெற்றிக் கழகத்தில் நடக்கிற எல்லா ஈவெண்ட்ஸும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கொண்டு வந்து சேர்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் நடந்த விஷயமா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி தளபதியோட நியூஸ் எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் கொடுக்குற வரவேற்பு பார்த்தீங்கன்னா நான் நினச்சி கூட பார்க்கலங்க இந்த அளவுக்கு நீங்கள் வரவேற்பு கொடுப்பீங்கன்ட்டு. அதுக்கு வர கமெண்ட்ஸாக இருக்கட்டும், அந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், ஸோ எனக்கு ரீச் கிடைக்கிறதுன்ற ரெண்டாவது விஷயமா இருந்தாலும் தளபதியோட விஷயம் நிறைய பேருக்கு போய் சேருதுன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு விஷயம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சிவகங்கை மாவட்டம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஸோ புதுக்கோட்டை பக்கத்தில் இருக்குது. ஸோ சிவகங்கை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் ஒன்று நடத்தியிருக்காங்க, ஒரு நலத்திட்ட உதவி. ஸோ அதோட வரவேற்பு விழா இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ பார்த்தோன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருந்தது. எந்த அரசியல்வாதிக்கு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வரவேற்பு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டால் கொஸ்டின் மார்க், நான் பார்த்ததும் கிடையாது. ஸோ நம்மளாம் காசு கொடுத்து கூப்பிடணும், ஏதாவது ஒரு இலவசம் கொடுக்குறேன்னு சொன்னால் மட்டும்தான் இந்த அளவுக்கு ஆளுங்க வந்து நிற்பாங்க. ஏன்னா தொண்டர்கள், எங்கள் தளபதியோட தோழர்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்க பண்ண விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சிவகங்கை மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் சார்பாக காரைக்குடி சட்டமன்ற தொகுதி, அதாவது அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரைக்குடி பகுதியில் பார்த்தீங்கன்னா சுமார் 6000 கோடி, 1 கோடி 2 கோடி கிடையாதுங்க, 6000, 6000 ஃபிளாக் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. 600 பேனர், கிட்டத்தட்ட 18 கிலோமீட்டர்னு சொல்றாங்க. அந்த கிலோமீட்டர் 18 கிலோமீட்டரும் பார்த்து சுமார் ஒரு 800 பேருங்க, அதாவது 800 மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்கள் தான் எல்லாருமே சேர்ந்து நம்ம அகில இந்திய பொதுச் செயலாளர், அதாவது நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சாரை பார்த்தீங்கன்னா வரவேற்றிருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மிக பிரம்மாண்டமாக இருந்ததுன்னு சொல்லலாம். இது தளபதி விஜய் நான் வந்தால் கூட நம்ம சொல்லலாம் இந்த அளவுக்கு ஒரு மாசு இருக்குப்பா, விஜய் சார் வந்தார் அண்ணனுக்காக கூட்டின கூட்டம் சொல்லலாம். ஆனால் எங்கள் பொதுச் செயலாளர் வரும்போதே இந்த அளவுக்கு மாசு. ஸோ 6000 கோடி யோசிச்சு பாருங்க, பேனர்ஸும் யோசிச்சு பாருங்க. ஸோ இதெல்லாம் வச்சு வரவேற்றிருக்காங்கன்னா தளபதி மேலே அவங்க எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இது மட்டும் கிடையாதுங்க, பேனர் போஸ்டர்ஸ் இதெல்லாம் யூஸ்வலாக எல்லாரும் பண்ணுறதான். இருந்தாலும் 18 கிலோமீட்டர் வச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது ஒரு பெரிய விஷயம் தான், கண்டிப்பாக அதை நம்ம எடுத்து சொல்லி ஆகணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஒரு ப்ரொமோஷன் சைடுன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ இது தோழர்கள் வச்சிருக்காங்க, அவங்க கை காசு போட்டு வச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் இதை பற்றி நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறோம். அதுக்கப்புறம் அங்கே நடந்த நலத்திட்ட உதவிகள், அதை தான் முக்கியமான இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபா அது யார் செலவு பண்ணியிருக்காங்கன்னா அங்கே இருக்கிற டீம், அதாவது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தொகுதி குன்றக்குடி. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா டாக்டர் பிரபு அவரோட ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபா மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள். 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் கிடையாதுங்க, 20 lakhs. யோசிச்சு பாருங்க, நாங்கள் யாரும் அரசியல்வாதி கிடையாது. இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதுக்கு முன்னாடியும் பண்ண விஷயங்கள் தான். பல லட்சத்தில் பார்த்தீங்கன்னா பல ஈவெண்ட், விலையில்லா விருந்துங்கெல்லாம் டெய்லி சாப்பாடு போகிறாங்க. கிட்டத்தட்ட மாதத்துக்கே எனக்கு தெரிஞ்சு பல ஆயிரம் ரூபாய் ஆகுது. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க நிர்வாகிகள் தான் எங்கள் கூட இருக்காங்க. ஸோ 20 லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா செலவு பண்ணி அந்த ஏற்பாட்டில் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இப்போ இருக்கிற அரசியல்வாதி, இப்போ இருக்கிற எம்எல்ஏவாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற கவுன்சிலராக இருக்கட்டும், யாராவது ஒரு ரூபா செலவு பண்ணி மக்களுக்கு நலத்திட்ட உதவி நீ கொடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எலெக்ஷன் வரும்போது வேணால் வருவாங்க, குடம் கொடுக்கறதுக்கு, சாரி கொடுக்கறதுக்குலாம் வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த மீதி இருக்கிற நாட்கள்லாம் நீங்கள் யாராவது ஒருத்தரை பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களுக்கும் வேணாம், எனக்கும் வேணாம், ஒரு ஜெனியூனாக நான் கேட்குறேன், நீங்கள் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? நான் என் லைஃப்பில் பார்த்தது இல்லை. எனக்கு எலெக்ஷன் டைமில் இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயம் வரும்போது மட்டும் ஒரு தெரு முனையில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாலின் சாரோட பர்த்டேவாக இருக்கட்டும், இல்லை ஜெயலலிதா அம்மாவோட பர்த்டேவாக இருக்கட்டும், நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு குறிப்பிட்டு சொல்ல, எல்லா அரசியல்வாதிகளும் அப்படி தான் இருக்காங்க. ஏன்னா எங்கள் இயக்கம் பொறுத்த வரைக்கும் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது 2009க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நற்பணி இயக்கமாக இருந்தது. அப்போவும் சரி, மக்கள் இயக்கமாக மாறின அப்புறமும் சரி, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நாங்கள் பொதுச் செயலாளர் போகும்போது லட்சக்கணக்கில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு செலவு பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 20 lakhs, அதாவது 20 லட்சம் மதிப்பில் பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகள். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா 3 சக்கர மிதிவண்டி, கிட்டத்தட்ட 800 ஃபேமிலி, அதாவது 800 குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 கிலோ அரிசி வீதம் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பருப்பு, எண்ணெய், உளுந்தம்பருப்பு, உப்பு, அப்பளம், மைதா, ரவா, சேமியா, சர்க்கரை, புளி, இந்த மாதிரி கிட்டத்தட்ட 15 பொருள் இருக்கிற மல்லிகை பொருள் பார்த்தீங்கன்னா அந்த பொதுச் செயலாளர், எங்களோட பொதுச் செயலாளர் ஆனந்த் சாரை வச்சு அங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் பிரபு, டாக்டர் பிரபு அவர்களுக்கும் இதுக்காக உழைத்த இந்த 20 லட்சம் போது எல்லாருமே எங்கள் நிர்வாகிங்க யாருமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பெரிய பணக்காரங்களோ எல்லாம் பில்டிங் வச்சுருக்கவங்களோ ஃப்ளாட் வச்சுருக்கவங்களாம் கிடையாதுங்க. எல்லாம் சாதாரணமாக ஆளுங்க தான். அவங்களால முடிஞ்ச ஒரு உதவிகளை எல்லாருக்குமே பண்ணியிருக்காங்க மக்களுக்கு. இது இப்போ பண்ணலைங்க, இப்போ கட்சியாக இருக்கும்போது வேணால் உங்களுக்கு பெருசாக தெரியலாம், இது முன்னாடியே நாங்கள் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் தான். ஸோ இந்த தளபதி பர்த்டே, தளபதியோட 50வது பிறந்த நாளை முன்னிட்டு ஸோ சிவகங்கை மாவட்டத்தில் இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒவ்வொரு விஷயமும் அவங்க பண்ண ஒவ்வொரு விஷயமும் மக்கள் பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லான விஷயமாக தான் பண்ணியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொன்னோம்னா ஒரு கட்சிக்காரங்க நடத்துகிற ஈவெண்ட் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணுவாங்கன்னா, குறிப்பிட்ட பப்ளிக்கில் இருந்து எல்லாருக்குமே டோக்கன் கொடுத்து வாங்கன்னு சொல்லி ரேண்டமாக கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு இந்த பொருள் தேவையா தேவையில்லையா. இப்போ நம்ம ஊர், நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், மக்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. ஒரு புடவை கொடுக்குறேன்னு சொன்னாலும் ஒரு வாட்டி வாங்கி திரும்ப லைனில் வந்து நிற்கிற கூட்டம் தான் நம்ம தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் நிறைய இடத்துல. இது நான் குற்றம் சொல்லலை, நடக்கிற விஷயத்த சொல்கிறேன். ஆனால் எங்கள் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும், எங்கள் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்குற ஒவ்வொரு ஆளுக்கும் இது அவங்களுக்கு தேவையா, இது அவங்களுக்கு கொடுத்தா பொருந்துமா. இப்போ 3 சக்கர வண்டினா அவங்க வீட்டுக்கு போய் சர்ச் பண்ணி அவங்க ஹேண்டிகேப்பாக, அதான் மாற்றுத்திறனாளியாக இருக்காங்களா, இவங்களுக்கு இந்த சைக்கிள் கொடுத்தா இவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு பார்த்து கொடுக்குறதா இருக்கட்டும். இந்த மல்லிகை பொருள் கொடுத்தாங்கன்னு சொன்ன கிட்டத்தட்ட 800 ஃபேமிலிஸ், இந்த 800 ஃபேமிலிக்கும் நான் அங்கே இருக்கிறவங்ககிட்ட விசாரிக்கணும்னு சொன்ன விஷயம், எல்லார் வீட்டையும் விசாரித்து இந்த வீட்டுக்கு குடிசை வீடா இல்லை இந்த வீட்டுக்கு கொடுத்தது பயனாக இருக்குமா, சும்மா நம்ம கொடுத்தோம் அவங்க போனோம்னு இல்லாமல் எல்லாருமே வெரிஃபை பண்ணி அதுக்குன்னு ஒரு டீம் போட்டு ஒர்க் பண்ணி டாக்டர் பிரபுவும் அவங்க கூட இருக்கிற நிர்வாகிங்க எல்லாருமே சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வரவேஷாக இருக்கட்டும், எங்கள் ஆனந்த் சார் கழக பொதுச் செயலாளராக இருக்கட்டும், இந்த ஃபங்க்ஷனை போய் கலந்துட்டு கிராண்டாக பண்ணி இந்த ஈவெண்ட்டை முடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி இந்த மாதிரி வெரிஃபை பண்ணி மக்களுக்கு தேவையான விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழக வெற்றி கழகம் இதில் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் எப்படி புரிஞ்சிருக்கீங்கன்றதை மறக்காமல் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தமிழக வெற்றி கழகத்தோட ஈவெண்ட் பேக் டு பேக் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக பிரபு சார் சொன்னது போல் 26 அவர் இங்க சட்டமன்ற உறுப்பினராக இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், எங்கள் தலைவர் தான் யார் எந்த தொகுதியில நிக்கணும் ஏதுன்றது எல்லாம் முடிவு பண்ண வேண்டியவர் அவர். அவர்தான் எங்கள் தலைவர் தான் எல்லாமே முடிவெடுப்பார், எல்லாமே செய்வார். ஆனால் இன்று என்னை மீறி ஒரு சந்தோஷம், அவர் இந்த காரைக்குடியில் நன்றாக சேவை செய்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் தானே, அவர் என்ன மைக்ல பெருசா பேசுவாருன்னு நினைச்சேன், பார்த்தா பயங்கரமான கைத்தட்டலோட ரொம்ப நல்லா அருமையாக பேசினார். டாக்டருக்கு இந்த நேரத்துல நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர்னா என்ன உடம்புக்கே பேஷண்ட் ஒரு ஊசி போடவா மாத்திரை கொடுக்கவா அப்படின்னு கேட்பாரு. ரெண்டு பேர்கிட்ட மட்டும்தான் கையெடுத்து கும்பிடுவோம், ஒண்ணு கடவுள், ஒண்ணு டாக்டரு. அந்த டாக்டர் இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறாரு. அவரை பத்தி நான் சிலதெல்லாம் காலையிலயும் விசாரிச்சிருக்கிறேன், முன்னாடியும் விசாரிச்சிருக்கிறேன். ரொம்ப அன்பாக பேசுவாரு, நல்லா பழகுவாரு. டாக்டர் அவர் அழகா பேஷண்ட் கிட்ட ரொம்ப நல்லா பேசி அப்படியே அவர் பேச்சிலேயே அந்த அவருடைய இது வந்து வலி எல்லாம் குறைஞ்சிரும்ன்ற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. அவருடைய ஹாஸ்பிட்டல்ல ஒரு 20
இந்த 3 மாசத்துல ஒரு தடவையாச்சும் இதை பத்தி பேசியிருப்பீங்க, இல்ல யாராச்சும் பேசி கேட்டிருப்பீங்க, இல்ல உங்களை பத்தி சுத்தி யாராச்சும் பேசியிருப்பாங்க. இந்த 3 மாசமா இந்த விஷயத்தை பத்தி பேசாத மீடியா கிடையாது, யூடியூப் சேனல்ஸ் கிடையாது, ஒரு சோசியல் மீடியா கிடையாது. அது என்ன அப்படின்னா நம்ம தளபதியோட அரசியல் என்ட்ரி தான். ஒற்றை அறிக்கை, அதற்கு கீழே இருந்தது ஒற்றை கையெழுத்து. அந்த ஒற்றை கையெழுத்துக்கே இவ்வளவு பவர்.